தொட்டாலே நீ சீனுங்கும் அழகு ஒன்ன தொட்டாலே சிலுக்குதடி, பட்டாலே பத்தி கொள்ளும் காதல் இது ஒட்டாதே தள்ளி நில்லு. சிட்டுக்கொரு பட்டு துணி கட்டித் தரவா, மொட்டுக்கென முத்துச்சரம் கொட்டித் தரவா, ஒட்டிக்கிற கட்டிக்கிற சிட்டுக்குருவி கட்டுக்கதை விட்டு ஒரு பாட்டா படிக்கும். நிஜமா நிஜமா நான் தவிச்சேன், உனையே நினைச்சு உயிர் வளர்த்தேன். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னாலும் உள்ள கதை. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே.
தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும், சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும். தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு, நனைந்த பிறகு நாணம் எதற்கு, மார்பில் சாயும் போது thenralvanthu ennai thodum, ஆகா சத்தமின்றி முத்தமிடும்.
ராசாதி ராசனத்தான் கட்டி கொள்ள ராசாத்தி ஆசைப்பட்டா, ராசாத்தி என்ன செய்வா அவளுக்குன்னு ராசாவா நான் போறந்தா. அன்னைக்கொரு எழுத்த எனக்கு எழுதி புட்டான், இன்னைக்கு அதை அழிச்சா அவன் எழுத போறான். பெண்ணே பழி அவன் மேல சொல்லாதடி, ஆண் பாவம் பொல்லாது பொல்லாதடி. தவறோ சரியோ விதி இதுதான், சரிதான் சரிதான் வழக்கெதுக்கு, இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னாலும் உள்ள கதை. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா.
உன்னை சேர பொறப்பெடுத்து உருகும் இந்த மாது, தெற்கு திசை தென்றலிடும் தினமும் விடு தூது. அம்மன் கோயில் சிலை எழுந்து அசைஞ்சு வரும் போது உள் மனசு தத்தளிக்கும் உறக்கம் என்பதேது. நீதான் என்ன தீண்ட தீண்ட ஏதோ ஒரு நோயாச்சு, நான் தான் உன்னை சீண்ட சீண்ட பார்த்து ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் இடம் கொடுத்தா பச்சை கொடி பிடிச்சா எத்தனையோ வித்தைகளை இப்பவே நீ காட்டிடுவ.
மா கோலம் போடுதற்கு வரவில்லையே, அவள் கோலம் பார்ப்பதற்கு வழி இல்லையே. ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லையே, ஜாடையொளி சிந்த அவள் இன்று இல்லையே. நிலவினை மேகம் வானில் மறைக்க அவளினை யாரோ வீட்டில் தடுக்க. மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, சோகமது நீங்காதோ.